Hi, welcome to Thavesh kitchens. நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறது துவரம்பருப்பில் ஒரு நல்ல ஒரு சைட் டிஷ்ஷு. உண்மையிலேயே வந்து இது வேறு லெவலில் இருக்குங்க. நம்ம இட்லி, தோசை, சப்பாத்திக்கெல்லாம் வந்து இது நல்ல ஒரு சைட் டிஷ்ஷு, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சட்னி சாம்பார் கூட கேட்க மாட்டாங்க. இந்த சைட் டிஷ் வந்து அடிக்கடிக்கு செய்யுங்கம்மா அப்படின்னு சொல்லி தான் சொல்லுவாங்க. என்னோடய மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது 2 வாட்டி நான் வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். இதை நான் கப் அளவில் வந்து நான் சொல்கிறேன் பாருங்கள். இந்த கப் அளவில் வந்து நான் பாதி கப்பு தான் எடுத்திருக்கேன். இது ஒரு அரை மணி நேரம் நம்ம ஊற வச்சு எடுத்தோம்னா இன்னும் கொஞ்சம் அதிகமாக தெரிகிற மாதிரி இருக்கும். இது வந்து மிக்சியில் வந்து நம்ம கொஞ்சம் அரைச்சிக்கணும். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் வந்து நம்ம காஞ்ச மிளகா ஒரு 6 காஞ்ச மிளகா போட்டுக்கிறேன். ஒரு அரை ஸ்பூனு ஜீரகம். இதை வந்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இது இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ நான் இதில் துவரம்பருப்பு போட்டுக்கலாம். இது வந்து ரொம்ப நைஸாலாம் ஓட்டக்கூடாது, கொர கொரன்னு தான் அரைக்கணும். ஒன்றும் பாதியாக அரைச்சா கூட போதும். இது கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இதை நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். இந்த அளவுக்கு நம்ம கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி தான் இருக்கணும். ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் வந்து வெங்காயம் போட்டுக்கிறேன். கொஞ்சமாக கொத்தமல்லி, கொஞ்சம் கருவேப்பிலை நல்லா போட்டு பிசைஞ்சிக்கோங்க இதுலேயே. அவ்வளோதான். இது எண்ணெயில் வந்து நம்ம பொரிச்சு எடுக்கணும். ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லா வந்து ஃபுல்லாகவே வச்சுக்கோங்க. எண்ணெய் காஞ்ச பிறகு தான் நம்ம போட போகிறோம். நான் எண்ணெய் கொஞ்சம் நம்ம தாராளமாக ஊற்றிக்கிட்டா தான் முழுகிற அளவுக்கு நல்லா கொஞ்சம் வேகும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம போட்டுக்கலாம். நல்லா வெந்த பிறகு தான் நம்ம திருப்பி போடணும். கேஸ் ஸ்லோவாகவே வச்சுக்கோங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம திருப்பி போட்டுக்கலாம். நல்லா கொஞ்சம் கலர் மாறணும், அதுக்குள்ளே எடுத்துடாதீங்க. இந்த கலரில் இருந்தால் போதும். நல்லா கலர் மாறிடுச்சு. இதுக்கு மேலே இருந்தால் ரொம்ப தீஞ்சு போன மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து குழம்பு டேஸ்ட் இருக்காது. மீதி மாவில் கூட பொரிச்சு எடுத்துக்கலாம். அதே மாதிரி தான் நம்ம கொஞ்சம் வெந்த பிறகு தான் திருப்பி போடணும். இந்த அளவுக்கு போதும். இப்போ நம்ம இதுவும் எடுத்துடலாம். இதே எண்ணெயிலேயே வந்து நம்ம தாளிச்சிக்கலாம். இது வந்து நம்ம கொஞ்சம் ஃபில்டர் பண்ணி எடுத்துகிட்டு கொஞ்சமாக எண்ணெய் வந்து நம்ம வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இதே கடாயில் நம்ம கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிட்டோம். ஒரு அரை ஸ்பூனு சீரகம். இதில் வந்து நான் வெங்காயம் வந்து நல்லா அரைச்சி வச்சுருக்கேன், பேஸ்ட் மாதிரி பண்ணி. அதனால் நான் ஒரு 2 வெங்காயம் நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். இதில் போட்டுருங்க. நான் எதுக்கு வெங்காயம் அரைச்சி போடுறேன் அப்படின்னா நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். ஒன்று, குழம்பு வந்து நல்லா திக்காகவே இருக்கும்.
நல்லா கொஞ்சம் வதக்கி விடுங்க. நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இது கூட வந்து நம்ம கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி நல்லா கொஞ்சம் வதக்கி விடுங்க. ஒரு ஸ்பூனு நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா இப்போ பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் வதக்கணும். அப்புறமா ஒரு 2-3 தக்காளி எடுத்திருக்கேன். அந்த 3 தக்காளி வந்து நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு ஊற்றணும். இது கொஞ்ச நேரம் வந்து வதங்கிறதுக்காக நான் கொஞ்சம் க்ளோஸ் பண்ணி வைக்கிறேன். ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். நல்லாவே வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ வந்து நம்ம மசாலா ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், வீட்டு மிளகாத்தூளே தான் நான் ஒரு 3 ஸ்பூன் போடுறேன். நீங்கள் தனித்தனியாக இருந்தால் கூட போட்டுக்கோங்க. தனியாக தனியாக வந்து மிளகா தனியாக இருந்தால் கூட நீங்கள் போட்டுக்கோங்க. ஆனால் வந்து 1.5 ஸ்பூன் தனியாக இருக்கணும், 1 ஸ்பூனு வெறும் மிளகாத்தூள் இருக்கணும். ஒரு 1/2 ஸ்பூன் கரம் மசாலா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுட்ட பிறகு இப்போது நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி வந்து கொஞ்சம் நல்லா தாராளமாக ஊற்றிக்கோங்க. எதுக்குன்னா நம்ம வந்து அந்த ஒரு பக்கோடா போடும்போது அதோட குழம்புலாம் வந்து அதில் ஊறிடும், குழம்பு இருக்காது. அதனால கொஞ்சம் தாராளமாக ஊற்றிக்கிட்டோம்னா அது ஊறுறதுக்கும் நம்ம அந்த குழம்போடு சேர்ந்து நம்ம சாப்பிடும்போதும் கிரேவியோடு சேர்ந்து சாப்பிடும்போதும் நல்லாயிருக்கும். உங்களுக்கு திக்காக வேணும்னா தண்ணி கொஞ்சம் கம்மியாக ஊற்றிக்கோங்க. குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே அந்த பக்கோடாவில் வந்து கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கோம், அதனால் பார்த்து போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த அளவுக்கு போதும். இப்போ கேஸ் ஸ்லோ பண்ணிக்கோங்க. நம்ம வந்து பக்கோடா வந்து இதில் போட்டுடலாம். அவ்வளோதான். இது கொஞ்சம் லைட்டாக கொதிக்கணும். போட்டுட்டு கொஞ்சம் ஸ்லோ பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் ஒரு 2 நிமிஷம் தட்டு போட்டு மூடிடுங்க. ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது கூட வந்து கொத்தமல்லி தழை மேலே கொஞ்சம் தூவிக்கோங்க. இது வந்து நம்ம கடலப்பருப்போட துவரம்பருப்பில் வந்து நல்லா வந்து உண்மையிலேயே டேஸ்ட் நல்லாவே இருக்கும். இது இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே வந்து சைடிஷ் சூப்பராக இருக்கும். சாதத்துக்கு கூட நல்லாயிருக்கும். இது ஒரு பவுலில் நான் மாற்றிக்கிறேன். அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி. அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து உண்மையிலேயே டேஸ்ட் நல்லாயிருக்கும். பார்க்கவே சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்ன பண்ணணும்? சப்ஸ்கிரைப் பண்ணணும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.